இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் இறைவனால ஆட்கொள்ளப்பட்ட உயிரின் நிலை எப்படி மாறும் அப்படின்னு சொல்லியிருப்பார். எட்டினோடு இரண்டும் அறியேனையே அப்படின்னு பாடியிருப்பார். எட்டு அப்படிங்கிறது அஷ்டமூர்த்த தத்துவங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். இந்த எட்டையும் இரண்டு அப்படிங்கிறது சக்தி சிவம் இணைந்த அர்த்தநாரீஸ்வரர் தத்துவத்தையும் குறிக்குது. உடல் சக்தியின் சொரூபம், உயிர் சிவஸ்வரூபம். இந்த ரெண்டும் பிரிஞ்சா வாழ்வு அப்படிங்கிறது இல்லை. இந்த தத்துவத்தை கூட அறிந்து கொள்ள முடியாதவனா நான் இருந்தேன். இப்படி தத்துவங்கள் எதுவுமே தெரியாம இருக்கிற என்ன நீயே வழிய வந்து ஆட்கொண்ட, என்னோட பாசத்தழைகளை எல்லாம் அறுத்தெறிஞ்ச. அது மட்டும் இல்ல, திருநீறு பூசின உன்னோட மெய்யடியார்கள் கூட்டத்துல இருக்க நான் தகுதியானவன் அப்படின்னு இந்த உலகமே அறியும்படி என்ன அவங்களோட சபையில சேர்த்து வச்ச. அது மட்டும் இல்ல, அந்த அடியார்களுக்கு மேலாக என்ன உயரவும் வச்ச. அடியேன் இதுக்கு என்ன கைமாறு செய்ய போறேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் பாடியிருப்பார். அதாவது எந்த தத்துவமும் தெரியாத ஒரு உயிரை சிவன் ஆட்கொண்டாரு அப்படின்னா அவர் எதுவுமே தெரியாதவராய் இருந்தாலும் கூட இறைவன் அவருக்கு ஞானத்தை கொடுத்தருளி அவரை உயர்ந்த நிலைக்கு போக வச்சிடுறாரு. இந்த பாடல் மூலமா இறைவனால ஆட்கொள்ளப்பட்ட உயிரின் நிலை எவ்வளவு சிறுமையுடையதா இருந்தாலும் பெருமை பெறும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இதத்தான் மாணிக்க வாசகர் கட்டறுத்து இணையாண்டு கண்ணார நீரிட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அறியேனையே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.